இந்த வீடியோவில் நான் என்ன அதை பற்றி பேச போறேன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை இந்த credit card, personal loan, இந்த பர்சனல் பிஸ்னஸ் லோன் இதெல்லாம் வாங்கினவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை அமையக்கூடிய அந்த THIRD-PARTY COLLECTION AGENCY, அதாவது மூன்றாம் தர, அதாவது பேங்க்கும் கிடையாது, பேங்க்கோட சம்மந்தப்பட்ட ஏஜென்சியும் கிடையாது, யாரோ ஒரு பேர் தெரியாத ஒரு ஏஜென்சி. இவங்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து இந்த ஏஜென்சிகள்லாம் வந்து ஒரு பேங்க்லாம் கிடையாது. அதே போல் கம்பெனி ஆக்டில் கீழே வந்த ஒரு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு நிறுவனமும் கிடையாது. அதுவும் அதை பற்றி அந்த THIRD-PARTY AGENCY பற்றி அவங்ககிட்ட என்ன உஷாராக இருக்கணும், என்ன பிரச்சனைகள்லாம் வந்து சமாளிக்கணும், கொஞ்சம் லோக்கல் பாஷையில் பேசினா கூட மக்கள் மன்னிக்கணும். ஏன்னா பொதுமக்களுக்கு போய் சேரணுன்றது நோக்கம். ஒரு முன்னே இங்கிலீஷில் பற்றி போன பதிவில் பேசினேன், யாருக்கும் வந்து சார் நீங்கள் தமிழே சொல்லுங்கள் சார்ன்றாங்க. ஸோ தமிழில் எந்த அளவுக்கு வந்து கடன் வாங்குறவங்களுக்கு புரியுமோ, அதனால் லோன் டிஃபால்டர்ஸ் அவங்களுக்குலாம் இந்த சேனல் ஒரு பெரிய உதவியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு பாமர தமிழில் பேசினா கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற காரணத்தினாலே, அதே சமயம் கொஞ்சம் விரிவாக சொல்லணும்னா தாய்மொழியில் சொன்னால் தான் உங்களுக்கு புரிகின்ற காரணத்தினாலே முழுக்க முழுக்க நான் ஆங்கிலத்திலே சொல்கிறேன், சரி தமிழ்லேயே சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா THIRD-PARTY COLLECTION AGENCY பற்றி நம்ம நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தோன்னே THIRD-PARTY COLLECTION ஏஜென்சின்றது யார்? அப்போ வந்து தேர்ட் பார்ட்டினா ஃபஸ்ட்டு பார்ட்டி செகண்ட் பார்ட்டி யாருன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த லோனை கொடுக்குறது தான் பேங்க். பேங்க்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏஜென்ட் வச்சுருக்கான். அதாவது பேங்க்லேயே ஒரு ஏஜென்சி இருப்பாங்க. இவங்க பொறுத்த வரைக்கும் பேங்க்கோட சேர்ந்த ஸ்டாஃப், இவங்க பேங்க் சேலரி தான் இவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரெக்கவரியில் இருப்பாங்க. எல்லா டீமும் இருக்கும், லோனு ப்ரொவைடிங் டீம் எல்லாமே இருக்கும். அதில் ரெக்கவரி டீம் இவங்க. இந்த ரெக்கவரி டீம் வந்து ரெக்கவரிக்கு போவாங்க, வருவாங்க, அந்த லோனை கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இது என்பிஏ ஆன அசட்டுக்கெல்லாம் வந்து அவங்க மேற்கொண்டு ஆக்ஷன் எடுக்கிறத பற்றிலாம் அவங்க பார்ப்பாங்க. ஸோ இவங்க பேங்க் சேர்ந்த ஒரு ரெக்கவரி டீம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் சேராத ஒரு டீம் இருக்கும். இந்த டீம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெக்கவரி ஏஜென்ட் பொறுத்த வரைக்கும் இதையே வந்து செகண்ட்னு சொல்லலாம், தேர்டுன்னு சொல்லலாம், தேர்ட் பார்ட்டின்னு சொல்லலாம். இது செகண்ட் பார்ட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பேங்கோட அத்தாரைஸ்டாக இருப்பாங்க இவங்க. அந்த பேங்க் மட்டும் தான் வந்து கலெக்ஷன் ஏஜென்ட் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு சில ரெக்கவரி ஏஜென்ட் வந்து எல்லா பேங்க்கும் பார்ப்பாங்க. ஸோ அது வந்து தேர்ட் பார்ட்டி ஏஜென்ட். நிறைய ஏஜென்சிங்க இப்போ உருவாயிடுச்சு. இப்போ நிறைய கம்பெனிகளை வந்து ஒரு நோக்கத்துக்காக பதிவு பண்ணுறாங்க, ஆனால் வேறு நோக்கத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. இது சட்டப்படி ஒரு பெரிய தவறான விஷயம். ஒரு கம்பெனி வந்து ஒரு குறிக்கோளை வந்து ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மெமரண்டம் ஆஃப் ஆர்டிகல்ஸ்னு ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி இந்த நிறுவனத்துக்கு இந்த இதுக்கு கொள்கைகளுக்காக உருவாக்கப்பட்டது. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. சில வங்கிகள் மேலே, சில இந்த நிறுவனங்கள் மேலே வழக்கு போட்டாங்க. என்ன போட்டாங்கன்னா, பார்க்குறது வந்து ஐடி ஃபீல்டாக இருக்கும், ஆனால் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா ஃபைனான்ஸ் நிறுவனமாக இருக்கும், இல்லாட்டா பார்த்தீங்கன்னா சினிமா ப்ரொடக்ஷன்ஸாக இருக்கும். ஒரு நிறுவனத்துக்கு வந்து பதிவு பண்ணிவிட்டு வேற ஒரு பர்பஸ் யூஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய குற்றமான விஷயம். அதே போல தான் இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஏஜென்சிஸ் வந்து இந்த கலெக்ஷனில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பதிவு பண்ண நிறுவனம் தான், பட் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஐடி ஃபீல்டாக இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கலெக்ஷனில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா டெலிகாலிங் வந்து அப்படியே மாறிடுச்சு. ஸோ இது பொறுத்த வரைக்கும் இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள் தேர்ட் பார்ட்டி ஏஜென்ட்ஸு. இவங்க யாராக ஒன்றா இருக்கலாம். உங்கள் ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சி கூட அந்த வந்து கலெக்ஷன் இந்த பண்ணுற டிபார்ட்மெண்ட் இது இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்கீம் இருந்தது. எப்படின்னா வங்கி வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஷோரூம் அப்பப்போ திறந்துருப்பாங்க, எல்லா இடத்துலையும் இருக்கும். டூ வீலர் போனீங்கன்னா ₹1 கொடுத்துட்டு கூட நீ வண்டி எடுத்துகிட்டு வரலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் முன்னாடி இருந்தது. உடனே போனால் ஒரு ப்ரூஃபை கொடுத்துட்டு உடனே வாங்கிட்டு வந்துடலாம். அப்போ இந்த மாதிரி ஆன்லைன் வெரிஃபிகேஷன் இல்லைன்னா கூட ஒரு 2-3 நாள் அப்படி அப்ரூவ் ஆயிடும் லோன். உடனே ஒரு பைக்கை வாங்கிட்டு புதுசாக பைக் வாங்கி சுற்றுவாங்க, கேட்டால் இப்போ தான் லோனில் போட்டோன்னு. அப்போ ஏகப்பட்ட ஏஜென்ட்டுகள் வந்தது. இந்த ஏஜென்ட்டுகள் என்ன அவங்க பண்ணாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்றது எனக்கு தெரியாது. நிறைய ஷோரூம் திறந்துட்டு இவங்களே இந்த ஏஜென்சி வச்சிருக்கிறவங்களே வண்டிகளை தூக்கி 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 கொடுத்துருவாங்க. நிறைய பேர் கொடுத்துருவாங்க. எல்லாருக்கும் வண்டி கொடுத்து கடைசியில் ஏஜென்சி மூட்டு போயிட்டாங்க. இப்போ யாருக்கு நஷ்டம்? வங்கிக்கு நஷ்டமா இல்லையோ அது வேற விஷயம். வண்டி இன்சூரன்ஸ் இருக்குது, வங்கி அதை கிளைம் பண்ணி எடுத்துக்கும். பட் ஒரு சில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஒரு ஏஜென்சி நடத்தி மாயமாக மறைஞ்சிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஏஜென்ட்டுகள் கொடுத்துருந்தது. இதை விட இன்னொரு ஃபைனான்ஸ் என்னக்கா, பேர் சொல்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, சிட்டி ஃபினான்ஸுங்களாம் தெரியும். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிட்டி ஃபினான்ஸ் வந்து சிட்டி பேங்க், சிட்டி ஃபினான்ஸ் அப்படின்னு ஒரு 5 இந்தியா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். ரொம்ப அப்போ அதில் கடன் வாங்குறது தெரிஞ்சிருக்கும். அப்போ எஸ்டிபிஎல்னு ஒன்று இருக்குது, ஸ்மால் டிக்கெட் பர்சனல் லோன்னு. இந்த அயன் பண்ணுறவங்க, தள்ளுவண்டி கடை போட்டிருக்கவங்க, அதே போல் பலூன் விற்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் லோனு. எல்லாருக்கும் ஒரு சிட்டி ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு சின்ன சின்ன, அப்போ சோழமண்டலம் டிபிஎஸ்ன்னு இருந்தது, உங்களுக்கு தெரியும். சோழமண்டலமும் டிபிஎஸும் ஒன்றா இருந்தது. சோழமண்டலம் டிபிஎஸ் சொல்லிட்டு லோன் கொடுத்தாங்க. இந்தியா புல்ஸ்ன்னு இருந்தது. இந்தியா புல்ஸ் லோனை வாரி வாரி கொடுத்தாங்க. இப்போ தான் அது பேர் தானி, அப்போ பேர் இந்தியா புல்ஸ். ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா லோனை கொடுத்து எல்லாம் 50,000 50,000 1 லட்சம் 50,000 1 லட்சம் வாரி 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 கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கலெக்ஷன் பண்ணுற ஏஜென்ட் மாதிரி ஏஜென்சி இருக்கும். அந்த ஏஜென்சி ப்ரைவேட் ஏஜென்சி தான், கொடுக்கறதுக்குள்ள பேங்க் கடன். இன்னைக்கு பாட்டு ஃபோட்டோ கொடுத்துட்டு கலெக்ஷன் எல்லாம் அவங்க ஃபில்அப் பண்ணிப்பாங்க, கையெழுத்து மட்டும் போட்டு வரணும். நாளைக்கு லோன் சாங்ஷன், நாளைக்கு செக் கொண்டு கையில் கொடுத்துருவாங்க. உங்கள் பேர்லேயே செக் வந்துடும். ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி செக்கை போட்டு எடுத்துட்டு அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது நடந்ததெல்லாம் ஒரு 20 வருஷம் அந்த கூத்து நடந்தது. அப்போ இருந்த அந்த THIRD-PARTY COLLECTION AGENCY பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சிட்டி ஃபைனான்ஸ் எங்கே போச்சுன்னு தெரியாது, உங்களுக்கே தெரியும். சிட்டி பேங்க் கிரெடிட் கார்டை வச்சுக்கிறவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு சிட்டி ஃபினான்ஸு, ஊருக்குள்ளே சிட்டி பேங்கு, அப்படி அதுக்குள்ளேயே 5 பிரிவு. அந்த 5 பிரிவுக்குள்ளே அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு 10க்கு 10 ஸ்கொயர் ஃபீட்டை ரூம் போட்டுக்கிட்டு ஃபினான்ஸ் கொடுக்குறது. அதே போல் எல்லா இடத்துலையும் சரி, ஆன்லைன் ஒரு அப்ளை பண்ணினா உடனே உங்களுக்கு லோன் கிடச்சிரும். ஆனால் குடிச்சது 50,000 தான் கொடுப்பாங்க. அப்போ ஸ்மால் டிக்கெட் பர்சனல் லோன். அதே போல் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டும் வந்து நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெக்கவரி கிளம்பி பார்த்தா அவங்க கொடுத்த அட்ரஸில் யாருமே இல்லை, போகஸான அட்ரஸ். ஸோ ஏஜென்சியே வந்து இந்த டூ வீலர் அடிச்சு நான் எடுத்து வச்சு பண்ணுறது, அதே போல் வந்து இந்த பர்சனல் லோன் கொடுக்குறது, இந்த கிரெடிட் கார்டுகள்லாம் இஷ்யூ பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் ஏஜென்சி மூட்டு ஓடிட்டாங்க. அந்த கை தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு உங்களுக்கு மெசேஜ் வரும், நாங்கள் எங்கள் அத்தாரைஸ்டு ஏஜென்ட் வந்து நீங்கள் வாங்கின கிரெடிட் கார்டு கலெக்ஷனை வந்து எங்களுக்கு ஒப்படைச்சிட்டோம், நீங்கள் போய் இவர்கிட்ட போய் இனிமேல் பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வரும். அது ஏஜென்சி பேர் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு மளிகை கடை பேர் மாதிரி இருக்கும். அது பார்த்தா ஏஜென்சி மாதிரியே தோணாது. அவங்க ஏஜென்சி நாங்கள் எடுத்துருக்கோம், இனிமேல் நாங்கள் தான் வந்து கலெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு வரும். அதே மாதிரி சில ஊர்ல சர்வீஸ் இருக்காது, அங்கே அந்த பிரான்ச் இருக்காது, அங்கே இருக்கிற ஒரு ஏஜென்சி நியமிச்சு. இது வந்து பேங்க்குள்ளேயே வந்து ஏஜென்சிக்குள்ளே போடுற அக்ரிமெண்ட். இல்லைன்னா காமெடினா பேங்க் வந்து கம்பெனி ஆக்ட் கீழே வந்து ரிஜிஸ்டர் பண்ண கம்பெனி, ஆனால் இவங்க ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க, சோல் ப்ரொப்ரேட்டர்ஷிப், அதை வச்சுக்கிட்டு இந்த ஏஜென்சி எடுத்துருவாங்க. ஸோ இந்த THIRD-PARTY AGENT இவங்க என்ன பண்ணணும்னா, இப்போ எந்தெந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் எடுப்பாங்கன்னா கலெக்ஷன் ரெக்கவரி ஆகாத ஏரியாவில் தான். ஒரு விஐபி ஏரியாவில் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பயப்படுவாங்க விஐபி ஏரியாக்கெல்லாம் போகிறது, ஏன்னா போனாக்கா ஆட்டோமேட்டிக்காக கேஸ் வந்துடும். அதனால இவங்க தேர்ந்தெடுக்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இவங்கெல்லாம் மிடில் கிளாஸ் வேலை செய்கிறாங்க, அவங்களாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏரியாக்கள் தேர்ந்தெடுத்து வீட்டுக்கு போகிறது. இந்த மாதிரி இந்த பேங்க்ல நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு சும்மா நினச்சி ஒரு கார்டு போட்டு போடுறது. இவங்க பேங்க்லேருந்து இந்த ஒரு அக்ரிமெண்ட் மூலமாக கலெக்ஷன் பண்ணக்கூடிய அந்த சார்ட்டை தான் கொடுத்துருப்பாங்க. எந்த விதமான அத்தாரைசேஷனும் கிடையாது. அதனால் THIRD-PARTY இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து இவங்க தான். இப்போல்லாம் புதுமையாக இப்போ நிறைய பேர் தெரியாது. இப்போ உங்களை திறந்து பாருங்கள், இந்த ஒரு மாதம் டிஃபால்ட் ஆனவங்களுக்கு மறு மாதம் வரக்கூடியதெல்லாம் THIRD-PARTY agency தான். இப்போ எல்லாம் THIRD-PARTY agency எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்துட்டு இதில் என்ன ஒரு பெரிய லாஜிக் பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன லாஜிக் பார்க்குறான்னா, இப்போ ஒரு 100 பேருக்கு லிஸ்ட்டு கையில் வச்சுட்டாங்கன்னா ஃபோன் பண்ணாலும் 20 பேர் கட்டிடுறாங்க. ப்ளஸ் அதில் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிங்கனாக்கா வேலைக்கு போகிற லேடிஸ் இன்னொரு 5% ஒரு 25% வந்துடுது. விசிட் பண்ணாங்கனாக்கா ஒரு 40% வந்துடுது. இந்த 60% தான் வாங்க முடியல. அது ரொம்ப அவங்களுக்கு ப்ரெஷர் போட்டு ப்ரெஷர் போட்டு ஆஃபீஸுக்கு போவாங்கெல்லாம் போவாங்கெல்லாம் வர அந்த 60% டோட்டலாக 70% கலெக்ஷன் பண்ணிடுறாங்க. ஒரு 30% பண்ணுறதை அவங்களுக்கு கட்ட முடியல. இந்த 30% யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கிப் ஆகி போனவங்க, அதாவது அட்வொகேட்டை தேடி போனவங்க. ஒரு அட்வொகேட் நோட்டீஸ் அனுப்பிச்சா அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு அட்வொகேட் சப்போர்ட்டுக்கு ஒருவர் பேசுவார், ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இடத்த ஸ்கிப் பண்ணி போனவங்க அவங்களை ட்ரேஸ் பண்ண முடியல. ஸோ இப்படிப்பட்டதான் அந்த 30% அடங்குமே தவிர லைவ்ல இருக்கிற யாரும் ஒன்றும் பண்ணாத யாரும் அடங்க மாட்டாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் கட்டிடுவாங்க. ஒரு குழு லோனில் இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு வந்து ஒருத்தன் ரொம்ப அசிங்கமாக பேசிட்டு போகிறான். ஒரு பேங்க் அது கேட்டால் ஒரு பேங்க் பேரை சொல்கிறான், என்னடா இதுக்கு போய் இப்படி பேசிட்டு போகிறாங்க, என்ன சார் பண்ணு, டெய்லியும் தான் வந்துட்டு போகிறாங்க. ஸோ எந்த லெவல்லையும் இறங்கி கலெக்ஷன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு கூட்டமே இருக்குது. அதுதான் வந்து THIRD-PARTY agent. So இந்த THIRD-PARTY agency collection agency என்னன்னு, இந்த கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்க, இந்த PERSONAL LOAN வாங்கினவங்க, அதே போல் ஆனால் இந்த பிஸ்னஸ் பெரிய பெரிய லோன்லாம் வராது. பெரிய பெரிய பிஸ்னஸ் லோன்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறதெல்லாம் வேற ஒரு இந்த புரோட்டியம் மாதிரி கம்பெனிலாம் கொடுக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லோனை செலக்ட் பண்ணி தான் கொடுக்கும். ஏன்னா அது ஒரு கந்துவட்டி குரூப்பு. அதனால் எது எதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பண்ணணும்னா சில சில பேங்க்கில் தான் பண்ணணும். அப்போ இங்கே THIRD-PARTY COLLECTION agency ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் பொதுமக்களை நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. லோன் வாங்கின நண்பர்கள்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். THIRD-PARTY ஏஜென்சின்னு வரும்போது நீங்கள் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இது மற்ற ஏஜென்ட் மாதிரி கிடையாது. இந்த அப்யூசிவ் வேர்ட்ஸ் இது பாருங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, ஃபிசிக்கல் த்ரெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்யூசிவ் வேர்ட்ஸு, இது வந்து இரண்டாம் தர ஆயுதமாக கையில் எடுப்பாங்க. முதல்ல வந்து கான்ஃபிடான்ஷியாலிட்டி பிரீச்சுன்னுவாங்க அதை. அதாவது வந்து உங்கள் தனி உரிமையை பறிக்கும் முயற்சி, இதுதான் முதல் ஆயுதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மணி ரொட்டேஷன் டீல், இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ இந்த THIRD-PARTY COLLECTION ஏஜென்சியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை வந்து மணி ரொட்டேஷன் டீல். சரி, மணி ரொட்டேஷன் டீல்னா என்ன சார்னு கேட்குறவங்களுக்கு நான் கடுமையாகவே சொல்கிறேன். ஏன் சார் பின்னாடி போய் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் மணி ரொட்டேஷன் டீல்னா என்ன, இந்த ஒரு பாதிப்பு வந்து எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நான் பின்னாடி நிறைய சொல்லியிருக்கேன். யாரும் பின்னாடி போய் ஒரு பதிவு கூட பார்க்கறது இல்லை. தினசரி உட்காந்து உங்களுக்கு பதிவு போடுறதா இருந்த விஷயத்தை எங்களால் திருப்பி திருப்பி சொல்லவும் முடியல. இருந்தாலும் சொல்கிறேன், இந்த THIRD-PARTY COLLECTION agency, credit card, personal loan, வேறு இதில் லோன்கள் வாங்கினவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, வேறு ஒன்றும் கிடையாது. மணி ரொட்டேஷன் டீல்னு ஒன்று இருக்குது. உங்கள் பேமெண்ட்டை இந்த மாதம் கட்டிடுவாங்க, அடுத்த மாதம் உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. இது ஏன் கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்லி ஆகிட்டு கடைசியில் உங்கள்கிட்ட கட்ட வேண்டிய பணத்துக்கு ஒரு 10% எக்ஸ்ட்ரா வாங்கி அடுத்த மாதம் வாங்கிக்கலாம். ஸோ பேங்குக்குள்ளேயே இருக்கிற கூட கோல்மால் இது. ஸோ அந்த ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த உங்கள் லோனை வந்து அமௌண்ட்டை கட்டலைன்னா இன்னையோட அந்த பக்கெட்டை விட்டு போயிடும், வேற ஒரு டீமுக்கு அலர்ட் ஆகிடும். ஸோ ஒரு 10 பேரும் சேர்ந்து உங்க கூட போயிடுவாங்க. அதை தக்க வச்சுக்கிறதுக்காக இந்த பேமெண்ட்டை வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கலெக்ஷன் ஏஜென்சி கட்டுறது உண்டு. இது பெரும்பாலும் THIRD-PARTY COLLECTION agency தான் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுக்குறாங்க, நீங்கள் ஒரு ஏஜென்சி, உங்களுக்கு கீழே இன்னொரு ஏஜென்சி இருக்குது.
இது எப்படி ஹை ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃபில்டர் எப்படி தண்ணியை ஃபில்டர் பண்ணி கொடுக்குது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இந்த ஸ்டெப்பில் வந்து இதை ஃபில்டர் பண்ணும், இந்த ஸ்டெப்பில் வந்து இது உப்பை ஃபில்டர் பண்ணும், இந்த ஸ்டெப்பை வந்து இது வந்து அழுக்க க்ளீன் பண்ணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஃபில்டர் பண்ண ஒரு 20% பேர் 30% பேர் இருப்பாங்க. அவங்க அடுத்த கட்ட கலெக்ஷன் ஏஜென்சிக்கு மூவ் ஆயிடுவாங்க. ஸோ கலெக்ஷன் ஏஜென்சி தரம் இருக்குது. இவங்க வந்து இந்த ஒரு அமௌண்ட்டுக்குள்ளே இவங்க கலெக்ஷன் பண்ணணும், இதை கலெக்ஷன் பண்ண முடியல அடுத்த ஏஜென்சி இவங்ககிட்ட போகணும் அப்படின்னு இருக்கு. ஒரு ஏஜென்சி விட்டு ஒரு கலெக்ஷன் ஒரு ஏஜென்சிக்கு போச்சுன்னா ஒட்டுமொத்தமாக ஒருத்தரோட போகாது, கும்பலாக தூக்கிட்டு போயிடும். ஒரு 50 பேர் உள்ள அந்த குரூப் மொத்தமாகவே வந்து அடுத்தவங்களுக்கு ஃபார்வர்ட் ஆகும்போதோ இதில் வாங்கின கலெக்ஷன் வந்து உங்களுக்கு இதுவாகாது, அதாவது வந்து கிடைக்காது. கிடைக்காம போகிறதுனால தான் உங்களுக்கு பணம் கட்டுறது. இதை விட தெளிவாக சொல்லணும்னா எப்படி சொல்கிறது, அதாவது பேங்கே கலெக்ஷன் பண்ணிச்சுனாக்கா டோட்டல் கலெக்ஷனில் 5%, கலெக்ஷன் ஏஜென்சி கலெக்ஷன் பண்ணிச்சுன்னா டோட்டல் பேங்க்கில் 10% வந்து 5% வரைக்கும். இதுவே வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு போகுது பார்த்தீங்களா, ரெக்கவரியில் கடைசி 180 நாளுக்கு முன்ன மேலே போகுது. அவங்க கலெக்ஷன் பண்ணால் அவங்களுக்கு 25% கலெக்ஷன் அமௌண்ட்டில், டோட்டல் அமௌண்ட்டில். அப்போ கண்டிப்பாக வந்து இதில் அவங்களுக்கு வீரியமாக இறங்கினா செய்வாங்க. என்ன அவங்க பயப்படுற ஒரே விஷயம் போலீஸு கம்ப்ளைண்ட்டு, அப்புறமா அட்வொகேட்டோட இன்டர்ஃபரன்ஸ், எங்களோட தலையீடு இருந்தாக்கா நிச்சயமாக வரமாட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மணி ரொட்டேஷன் டீல் இது ஒரு பெரிய விஷயம். அப்புறமா வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறது, கிரெடிட் கார்டை அவங்களே வாங்கிட்டு அவங்களே யூஸ் பண்ணிக்கிட்டு மாதமான அந்த அமௌண்ட்டை போட்டு திருப்பி ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி ஒரு நாள்னா உங்களை மாட்டி விட்ருவாங்க, அது மட்டும் தெரியும். இந்த மாதிரி வந்து மணி ரொட்டேஷன் டீலில் இந்த பர்சனல் லோனும் கிரெடிட் கார்டும் இந்த மாதிரி யூஸ் பண்ணி உங்களை மோசடி பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த பண ரொட்டேஷன் டீலுங்கிறது ஒரு தவறான விஷயம். ஏன்னா வங்கிக்கிட்ட இருந்து பணத்தை வந்து நீங்கள் கட்ட செலுத்த வேண்டிய பணத்தை இவங்க செலுத்துறாங்கன்றதே ஒரு முறைகேடான விஷயம் தான். அது பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய லாபம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முறைகேடு அடையக்கூடிய லாபம். இது தவறானது, தவறான முன்னுதாரணம் ஆகிடும். அதனால இந்த private and third party is not registered under 1956 company act. அது ஒரு பெரிய விஷயம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் THIRD-PARTY COLLECTION AGENCY என்னன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால வந்து இப்போ நிறைய யூடியூபர் சொல்லி ரொம்ப ரொம்ப குழப்புறாங்க, THIRD-PARTY COLLECTION ஏஜென்சியோட தலையீடுனா எப்படி தடுக்கணும்னு. இதுதான் வழி, தடுக்கிறதுக்கான வழியை சொல்லிட்டு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்கள் பொறுப்புன்னு சொல்லி கேட்டு முடிச்சுக்கிறேன். இதுதான் THIRD-PARTY COLLECTION AGENCY. இன்னொரு தடவை இந்த பதிவு கேட்டு பார்த்தீங்கன்னா தெளிவாக பொறுமையாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு பொறுமையாக புரியும். நன்றி.